ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழு. கர்மாணி ஆரபதே தேஹி தேகேன ஆத்ம அனுவர்த்தினா கர்மபிஸ்தனுதே தேகம் உபயம் தூ அவிவேகத. டிரான்ஸ்லேஷன். முந்தைய கர்மங்களின் பலனாக தற்போதைய உடலை பெற்றுள்ள ஜீவனால் இந்த பிறவியிலேயே தன் செயல்களின் விளைவுகளையெல்லாம் முடித்து கொள்ள முடியும். இதனால் பௌதீக உடல்களின் பந்தத்திலிருந்து அவன் விடுபட்டு விடுவான் என்பது இதன் பொருளல்ல. ஜீவராசியானவன் ஒரு வகையான உடலை பெறுகிறான். அந்த உடலை கொண்டு செயலாற்றுவதன் மூலம் மற்றொரு உடலை அவன் உற்பத்தி செய்கிறான். இவ்வாறாக அறியாமையின் காரணத்தால் தொடர்ந்து பிறவி சக்கரத்தின் மூலமாக அவன் ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்காக மாறிக்கொண்டே போகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பிறவியில் ஒருவன் தன் வாழ்வின் லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரு மிருகத்தைப் போல அவன் செயல்பட்டால் அவனது மனித பிறவியினால் பயன் எதுவும் இல்லை. ஒருவன் குருவிடமிருந்தும் சாஸ்திரங்களிடமிருந்தும் உபதேசங்களை பெற்று போதுமான அறிவுடையவனாக விளங்க வேண்டும். மானிட வாழ்வில் ஒருவன் ஒரு முட்டாளாகவும் அறியாமையில் உள்ளவனாகவும் இருக்கக்கூடாது. மாறாக தனது உண்மையான ஆதார நிலையை பற்றி அவன் ஆராய்ந்து அறிய வேண்டும். இது அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா என்று அழைக்கப்படுகிறது. மனோதத்துவ சாஸ்திரம் பல கேள்விகளுக்கு இடமளிக்கிறது. இக்கேள்விகளுக்கு பல்வேறு தத்துவவாதிகள் கற்பனையை அடிப்படையாக கொண்ட பல தத்துவங்களை கொண்டு விடையளித்துள்ளனர். முக்தி அடைவதற்கான வழி இதுவல்ல. தத் விஞ்ஞானார்த் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவாபி கச்சேத் என்று வேதங்கள் கூறுகிறது. அதாவது வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒருவன் ஒரு ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தஸ்மாத் குரும் பிரபத்யேத ஜிக்ஞாச ஸ்ரேய உத்தமம். பௌதீக வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உண்மையான ஆர்வம் கொண்டுள்ள ஒருவன் உண்மையான ஒரு ஆன்மீக குருவை அணுவ அணுக வேண்டும்.
தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஸ்னேன சேவையா உபதே உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினக. அதாவது ஆன்மீக குருவை அடைந்து உண்மையை அறிய முயற்சி செய். அவரிடம் அடக்கமாக கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். தன்னுணர்வு பெற்ற ஆன்மீக குரு உண்மையை கண்டவராதலால் அவரால் உனக்கு ஞானத்தை புகட்ட முடியும் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது பதத்தில் பகவான் கூறுகிறார். ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுகி அவரிடம் சரணடைந்து பிரணிபாதேன அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும். அறிவுள்ள ஒருவன் வாழ்வின் லட்சியத்தை பற்றி ஆன்மீக குருவிடம் கேள்விகள் கேட்க வேண்டும். உண்மையான ஆன்மீக குரு உண்மையை கண்டவர் என்பதால் இத்தகைய எல்லா கேள்விகளுக்கும் அவரால் பதிலளிக்க முடியும். சாதாரண செயல்களில் கூட முதலில் லாப நஷ்டங்களை கருத்தில் கொண்டுதான் நாம் முதலில் செயல்படுகிறோம். அதுபோலவே அறிவுள்ள மனிதன் பௌதீக வாழ்வை முழுமையாக கருத்தில் கொண்ட பிறகுதான் உண்மையான ஆன்மீக குருவின் வழிகாட்டலை பின்பற்றி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.